ட்ரம்ப்புடைய வரி விதிப்புல ட்ரம்ப்புக்கு ஆதரவா நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் எதுக்கும் நான் இன்னொரு ஆப்ஷனை வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் Trump இப்போ ஒரு விஷயத்தை அதிரடியா கையில் எடுத்திருக்காரு. இது இன்னும் உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. என்னதான் அவருக்கு சாதகமா தீர்ப்பு வந்திருந்தாலும் அது தற்காலிகமானது அப்படின்றத அவரு உணர்ந்திருக்காரு. சோ அதனாலதான் உடனடியா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றதுல அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இப்போ அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அவரு ஒரு பழைய சட்டத்தை வந்து கையில எடுத்திருக்காரு. சோ இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது நூத்தி ஐம்பது நாட்களுக்கு உலக பொருளாதார நாடுகள் மீது கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட் வரலுமே வரி விதிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இப்போ கையில எடுத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே வெளியாகி இருக்கு. சோ அந்த திட்டத்தை வந்து இப்போ அமல்படுத்தலாமா, அந்த சட்டம் இப்போ வேற எந்த பிரச்சனைகளையும் எடுத்துட்டு வராதா அப்படின்னு குறித்து நிறைய ஆலோசனைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. முதல்ல இப்ப என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க அதிபரான donald trump உலக நாடுகள் மீது வரி விதிச்சிருந்தாரு. இது வந்து எல்லா உலக நாடுகள் மத்தியிலும் ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த வரி மீது தான் இப்போ கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது நிறைய சிறு வணிகங்கள் எல்லாமே இவர் வந்து அவருடைய அதிகாரத்தை வந்து தப்பா பயன்படுத்துறாரு. அவசர கால பொருளாதார சட்டம் அப்படின்றத வச்சுதான் Trump அவர்கள் மற்ற பொருளாதார நாடுகள் மீது இந்த ஒரு வரியை வந்து விதிச்சிருந்தாரு. சோ அந்த ஒரு சட்டத்தையே வந்து இவருடைய அதிகாரத்தை மீறி அதை வந்து பயன்படுத்துறாரு. ஏன் அப்படின்னா ஒரு பத்து பர்சன்ட் வரலுமே அடிப்படை வரி அப்படின்றத வந்து விதிச்சிருந்தாரு. மற்றும் சீனா, ஐரோப்பிய நாடுகள் மீது அளவுக்கு அதிகமான வரியை வந்து போட்டிருந்தாரு. ஸோ இதனால ஒரு வர்த்தக போர் வந்து ஸ்டார்ட் ஆகியிருந்தது. ஸோ இந்த ஒரு காரணங்களால அங்க இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல மற்ற வணிக குழுக்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து எல்லாமே ரேட் இன்க்ரீஸ் ஆகுது, நாங்க இதுல அதிகமா பாதிக்கப்படுறோம், இவர் வந்து இந்த ஒரு சட்டத்தை தவறா பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு வழக்கு தான் இப்போ நீதிமன்ற விசாரணைகள்லையும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு தீர்ப்பும் வந்திருக்கு. முதல்ல ஒரு வர்த்தக நீதிமன்றம் மூணு பேர் கொண்ட நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவருடைய இந்த ஒரு வரிக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்க. ஒரு பத்து பர்சன்ட் அடிப்படை வரி விதிக்கிறதா இருக்கட்டும், இல்ல மற்ற சீனா இந்த மாதிரி அதிக இறக்குமதி கொண்ட நாடுகள் மீது இன்னும் அதிகமான வரி விதிக்கிறது அப்படின்ற எல்லா விஷயங்களுக்கும் வந்து தடை விதிச்சு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. சோ உடனடியா Trump நிர்வாகம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போய் இந்த ஒரு கேஸ் வந்து இந்த உத்தரவை வந்து தடை செய்ய கோரி அவங்க வந்து மேல்முறையீடும் செஞ்சிருந்தாங்க. அந்த வர்த்தக நீதிமன்றம் சொன்ன அந்த ஒரு தீர்ப்பை வந்து ஸ்டாப் பண்ணி இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிச்சு இப்போ ட்ரம்ப்புக்கு ஆதரவாகவும் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலும் இது வந்து இடைக்கால தடை உத்தரவு தான். இது வந்து மேல்முறையீட்டு விசாரணை நடக்கிறவர்களும் அந்த வரிகள் வந்து தொடர்ந்து செயல்படும். ஸோ விசாரணை முடிவுல தான் வந்து என்ன நடக்கும் என்ன அப்படின்றது வந்து தெரியும் அப்படின்ற மாதிரியுமே அந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் எல்லாமே வெளிவந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சிறிய வணிகங்கள் எல்லாமே வந்துட்டு கேஸ் கொடுத்தாங்க இல்லையா? சோ அவங்க வந்து இதுக்கான ஒரு அவங்க சைன் நியாயப்படுத்துறதுக்கான ஆதாரங்களோ அவங்களுடைய சாட்சியங்களோ இல்ல வந்து அதற்கான ஒரு மேல்முறையீட்டுக்கான அடுத்த கட்ட ஒரு நகர்வுல ஈடுபடணும், அதை வந்து ஜூன் ஒன்னாம் தேதியே வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாலுமே வந்து Trump வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஸோ இது வந்து ஒரு தற்காலிகமானதா, மேல்முறையீட்டுல இன்னும் அடுத்து என்ன தீர்ப்பு வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அடுத்து என்ன பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்துல இப்போ வந்து ஒரு பழைய சட்டத்தை வந்து பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நூத்தி ஐம்பது நாட்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் வரலுமே இது வரி விதிக்கும் அப்படின்றதும் வந்து பார்க்க முடியுது. ஏன் வந்து இந்த வரியில வந்து Trump அவர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, அவருடைய கொள்கைகள்ல முக்கியமா ரொம்ப ரொம்ப முதன்மையா இருக்கக்கூடியது அமெரிக்காவை ஒரு பொருளாதார மிக்க நாடா மாத்தணும், இன்னும் பெரிய பொருளாதார மிக்க நாடாக மாத்தணும் அப்படின்றதும், அமெரிக்காவை அமெரிக்கார்களுக்கே கொடுக்கணும் அப்படின்றதுதான். ஸோ பொருளாதார மிக்க நாடா மாத்தணும் அப்படின்னா இப்படி மற்ற நாடுகள் மீது வரி அதிகமா விதிக்கிறது மூலியமா அதுல இருந்தும் அவங்களுடைய பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த வரியை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மற்ற உலக நாடுகள் எல்லாமே Trump கிட்ட வந்து இந்த வர்த்தகம் தொடர்பான நிறைய வர்த்தகம் வச்சுக்கிறோம், நாங்க உங்களோட நிறைய பிசினஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு Trump கிட்ட பேசியிருந்தாங்க. ஸோ நீங்க வந்து வரியை குறைங்க அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு முழுக்க முழுக்க வர்த்தகத்தை அதிகம் பண்றதுக்கான ஒரு யுக்தியாகவும் இங்க பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில தான் இந்தியாவா இருக்கட்டும் இல்ல சீனாவா இருக்கட்டும் எல்லாமே வந்து வர்த்தகத்தை அதிகம் பண்ணிக்கிறோம், நீங்க வந்து இந்த டாரிஃப் வந்து எடுங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அமெரிக்கா பொருளாதாரத்தை வந்து ஒரு நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அந்த வகையில இப்படி இந்த ஒரு தீர்ப்பு அப்படின்றது ஒரு தற்காலிகமானதா இருக்கு அப்படின்றதுனால அவர் வந்து இப்படி ஒரு சட்டத்தை மீண்டும் எடுத்துட்டு வர்றதுக்கான ஒரு பரிசீலனையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது இன்னும் உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா Trump அவர்களுடைய இந்த வரிக்கு வந்து நீதிமன்றமும் வந்து இல்லை இந்த வரிகள் எல்லாமே தொடர்ந்து செயல்படும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இப்படி ஒரு அடுத்த ஒரு கட்டத்தையும் இவர் வந்து தேடிக்கிட்டு இருக்காரு. அப்போ மற்ற உலக நாடுகள் வந்து நம்மளுக்கு இன்னும் எவ்வளவு பெரிய இம்பாக்ட் இருக்கும் அப்படின்றதையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா இந்தியாவை பொறுத்தவரையிலுமே இந்த டாரிஃப் அனௌன்ஸ் பண்ண உடனே நிறைய விலையேற்றங்கள் வந்து நம்ம சந்திச்சிருந்தோம். மார்க்கெட்டா இருக்கட்டும் இல்ல கோல்டா இருக்கட்டும் இல்ல மற்ற விலைகளா இருக்கட்டும் எல்லாமே கடுமையா வந்து உயர்ந்துச்சு. மார்க்கெட்லாம் ரொம்ப சரிவு நோக்கி சந்திச்சது. மற்ற இந்த உலக பொருளாதாரத்தின் நிலையில ஒரு அன்சர்டினிட்டியும் வந்துட்டு நிலைவிட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது Trump அவர்களுடைய ஒரு பழைய சட்டத்தை மறுபடியும் எடுத்துட்டு வர்றது இன்னும் உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய பயத்தையும் தூண்டிருக்கு.